அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசினருக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை குரு பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பார். குரு பகவான் தங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் தங்களுடைய ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். மனதில் புது தெம்பு உண்டாகும். எதையும் சாதிக்கும் திறமை பிறக்கும். தடங்கலான திருமணங்கள் நடைபெறும். குழந்தை குட்டி இல்லாத பெண்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். திறமை உயரும். தடங்கல்கள் விலகும். பண வரவுகள் தங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதி இணைவு மிக பெரும் புண்ணியம், அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம். ஒருங்கே இணைய பெற்றவர்கள் தந்தை மற்றும் தந்தை வழி முன்னோர்களுடைய ஆசியும் ஆதரவும் தங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் மூலம் பொருள் வரவு இருந்து கொண்டே இருக்கும். சில ஆதாயங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். கோவில் கைங்கரியம், தான தர்மம் போன்றவற்றில் மனம் ஈடுபடும். அதற்காக பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக சில பொருட்களை விரயத்தை சந்திக்க நேரும். சிலருக்கு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட நேரம் இது. காதல் திருமணம் நடக்கும். அதிக முயற்சிக்கு பிறகே நடக்கும். 12/11/2025 முதல் 5/12/2025 வரை வக்கரகதியில் சஞ்சரிக்கும் காலம். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பேச்சை மூலதனமாக கொண்டவர்களுக்கு சாதகமான காலம். குடியிருக்கும் வீட்டை தாங்கள் மாற்றலாம். சிலருக்கு கனவில் அடிக்கடி குலதெய்வம் வந்து போகலாம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று நன்றாக தாங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மன அழுத்தம், மன சஞ்சலம் இந்த நேரத்தில் மிகுதியாக இருக்கும். விசாகம் 4ஆம் பாதம் பாக்கிய பலன்கள் மிகுதியாகும் காலம். புதிய சொந்த வீடு அமையும். சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பர். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்கலாம். வாடகை வருமானம் வந்து சேரும். சிலர் கடன் வாங்கி புதிய தொழில் முதலீடுகள் செய்யலாம். சிலர் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். தாயின் ஆரோக்கியத்தில் உள்ள குறைபாடுகள் அனைத்தும் அகலும். அரசியல் பணியில் உள்ளவர்களுக்கு சுமாரான நேரம்.
எதையுமே வெளிப்படையாக பேச வேண்டாம். அனுசம் நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு தொழில் வளர்ச்சி பெருகும் காலம். நினைத்ததை சாதிக்கும் மன வலிமை உண்டாகும். சுய தொழிலில் அபாரமான வளர்ச்சி தங்களுக்கு இருக்கலாம். கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு கடனை அடைப்பதற்கான வழி வருமானம் கிடைக்கும். சிலர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுவர். தடைப்பட்ட பாக பிரிவினை, சொத்து பிரிவினை அனைத்தும் நல்லபடியாக முடியும். அணிகலன்கள், அழகு, ஆடம்பர பொருட்கள் அனைத்தும் சிலருக்கு சேரும். நான்கில் ராகு இருப்பதால் பொறுமை, நிதானம் அவசியம். கேட்டை நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான காலம். ஆளுமை திறன் அதிகரிக்கும். வீடு, மனை என சொத்துக்கள் தாங்கள் வாங்குவீர். மன நிம்மதி பெறுவீர். வீட்டை விரிவு செய்யும் முயற்சியில் வெற்றி பெறுவீர். சுய தொழிலில் நிலவிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். இடமாற்றம் உண்டாகும். உத்தியோக மாற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் மீது ஏற்பட்ட வீண் பழி விலகும். திருமண தடை அகலும். பெண்களுக்கு அவருடைய மனதிற்கு பிடித்த மாதிரியே நல்ல வரன் அவர்களுக்கு அமையலாம். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வருவேன். உடல் நிலை நன்றபடியாக ஆகலாம். ஆரோக்கியம் இருக்கலாம். ஆக 50 நாட்களுக்கு விருச்சிக ராசினருக்கு பொன் போன்ற காலம் இது. இந்த நேரத்தில் பண வரவுகள் வரும். சிக்கனமாக இருந்து சேமிப்பினை தொடர வேண்டும். திருமணம் தடங்கள் ஆனவர்களுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.